அனைவருக்கும் வணக்கம் friends, back to Sangamithra T N P S C. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதத்தோட முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, தேசிய வாக்காளர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அதாவது தேசிய வாக்காளர் தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தஞ்சில் கொண்டாடுறாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தஞ்சில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா தேசிய வாக்காளர் தினமாக வந்து கொண்டாடுறாங்க. எப் எந்த வருஷத்துலேருந்து அனுசரிக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் தேசிய வாக்காளர் தினம் வந்து கொண்டாடுறாங்க. அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் ஆரம்பித்து அறுபது ஆண்டை நிறைவு செய்யும் விதமாக இந்த தினம் வந்து அன்னையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் கொண்டாடப்படுகிறது. இந்த ஜனவரி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா தேசிய வாக்காளர் தினம் இல்லாமல் தேசிய சுற்றுலா தினம், அந்த தினமும் வந்து இந்த ஜனவரி இருபத்தஞ்சில் தான் கொண்டாடுறாங்க. சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் வகையில் வந்து அந்த தினம் வந்து கொண்டாடுறாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து, சிகரெட் மற்றும் புகையிலை பொருட்களுக்கான கூடுதல் கலால் வரி எப்போது முதல் அமலுக்கு வர உள்ளது? அதாவது சிகரெட் மற்றும் புகையிலை பொருட்களுக்கான கூடுதல் கலால் வரி பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வருது. இந்த வரி எதன் அடிப்படையில் நிர் நிர்ணயிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயந்திரத்தின் உற்பத்தி திறன், அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த வரி நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்து, உலகிலேயே முதல் முதலாக புத்தாண்டை வரவேற்ற நாடு எது? அதாவது உலகிலே உலகத்திலே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புத்தாண்டை வந்து வரவேற்ற நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. பசிபிக் பெருங்கடலில் உள்ள கிரிபாட்டி தீவு, இதுதான் வந்து உலகிலேயே முதன் முதல்ல வந்து புத்தாண்டை வரவேற்ற நாடு. அடுத்து, உலகளாவிய குடும்ப தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் ஃபேமிலிஸ் எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று, புது வருஷம் பிறந்த முதல் நாளே வந்து ஃபேமிலியாக எல்லோரும் கொண்டாடுறதுனால அங்கே அன்னைக்கு வந்து உலகளாவிய குடும்ப தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினம் எப்போதுலேருந்து கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், அதாவது ரெண்டாயிரம் ஆண்டு முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி, டிஆர்டிஓ டே எப்போது கொண்டாடப்படுகிறது? டிஆர்டிஓ அப்படின்னா பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. இந்த தினம் வந்து எப்போது கொண்டாடப்படுகிறதுனா ஜனவரி ஒன்று தான். அந்த ஃபேமிலி டே அப்போ தான் இந்த தினமும் கொண்டாடுறாங்க. இந்தியாவை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் தன்னிறைவு பெற்ற நாடாக மாற்றும் நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்று அன்று டிஆர்டிஓ நிறுவப்பட்டது. அதாவது இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து நிறுவியிருப்பாங்க இந்த டிஆர்டிஓ அமைப்பை. அன்னையிலேருந்து இந்த தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. அடுத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் உலக சுகாதார அமைப்பின் மருந்தக விழிப்புணர்வு தரவுத்தள பங்களிப்பில் இந்தியாவின் தரவரிசை என்ன? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டோட உலக சுகாதார அமைப்பின் மருந்தக விழிப்புணர்வு தரவுத்தள பங்களிப்பில் இந்தியாவோட தரவரிசை பார்த்திங்கன்னா எட்டாவது இடத்தை பெற்றுள்ளது.
அடுத்து, கடந்த எண்பது ஆண்டுகளில் இஸ்ரேல் அமைதி விருதை பெறும் முதல் இஸ்ரேலியர் அல்லாதவர் யார்? அதாவது கடந்த எண்பது ஆண்டில் வந்து இஸ்ரேல் அமைதி விருதை பெறும் நபர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுலேயும் அது அவர் வந்து இஸ்ரேலியர் அல்லாதவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு அமெரிக்க அதிபராக இருப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் இந்த விருதை வந்து பெற்றிருக்காங்க. அடுத்து, எழுபத்தஞ்சாவது தேசிய சீனியர் கூடைப்பந்து போட்டி எங்கு நடைபெற்றது? எங்கு நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான். ச seventy fifth senior national basketball championship எங் போட்டி எங்கே நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான். ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெற்றது. அடுத்த கேள்வி, ஒன்பதாவது சித்த மருத்துவ தினம் எப்போது கொண்டாடப்பட்டது? ஒன்பதாவது சித்த மருத்துவ தினம் எப்போது கொண்டாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான். இந்த சித்த மருத்துவ தினத்தோட தீம் கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகளாவிய ஆரோக்கியத்திற்கான சித்தம், சித்தா ஃபார் குளோபல் ஹெல்த், அதுதான் அதோட தீம். சித்த மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் அகத்தியர் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. ஒன்பதாவது சித்த மருத்துவ தினம் ஜனவரி மூன்று அன்னைக்கு கொண்டாடப்பட்டுச்சு. இந்த சித்த மருத்துவ தினம் ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவோட தந்தை அப்படின்னு அழைக்கப்படுற அகத்தியர் அவரோட பிறந்த நாளாக தான் இந்த சித்த மருத்துவ தினமாக வந்து கொண்டாடுறாங்க. அடுத்த கேள்வி, புத்தரின் நினைவு சின்னங்கள் அடங்கிய ஒளி மற்றும் தாமரை கண்காட்சியை பிரதமர் மோடி எங்கு தொடங்கி வைத்தார்? அதாவது புத்தம் புத்தரோட நினைவு சின்னங்கள் அடங்கிய ஒளி மற்றும் தாமரை கண்காட்சி அப்படிங்கிறத ஒரு கண்காட்சியை வந்து மோடி அவர்கள் எங்கு தொடங்கி வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராய் பித்தோரா கலாச்சார வளாகம், நியூ டெல்லி. அதாவது புதுடெல்லியில் ராய் பித்தோரா கலாச்சார வளாகத்தில் தான் இந்த எக்ஸிபிஷனை வந்து தொடங்கி வைத்திருக்கார். அடுத்து, டைனமிக் நிலத்தடி நீர்வள மதிப்பீட்டு அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி இந்தியாவில் பாதுகாப்பான நிலையில் உள்ள பகுதிகளின் சதவீதம் எவ்வளவு? அதாவது பாதுகாப்பாக உள்ள நிலத்தடி நீரின் சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு புள்ளி நாலு சதவீதம். ஜனவரி மூணு அன்று பிறந்த ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட முதல் இந்திய பெண் அரசி யார்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் இந்திய பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் தான். இவர் வந்து சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஜனவரி மூன்று வந்து அவர் வந்து பிறந்திருக்காரு. சமீபத்தில் வேலு நாச்சியார் சிலை கூட திறந்து வச்சாங்க. அது எங்கேன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து, இந்திய இராணுவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை என்னவாக அறிவித்துள்ளது? இந்திய இராணுவம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வந்து நெட்வொர்க்கிங் மற்றும் டேட்டா சென்ட்ரிசிட்டி ஆண்டாக அறிவித்துள்ளது? இது வந்து கேட்கலாம் TNPSCயில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வந்து எந்த ஆண்டாக இராணுவத்துறை அறிவித்தது அப்படின்னு நெட்வொர்க்கிங் மற்றும் டேட்டா சென்ட்ரிட்டி ஆண்டாக அறிவித்துள்ளது. இதை கூட கொஸ்டினாக வச்சு இப்படி இந்த ஆண்டை இந்த மாதிரி அறிவித்தது யார், எந்த அமைப்பு அப்படின்னு கூட கேட்கலாம். ரெண்டையுமே பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து தேசிய பறவைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? தேசிய பறவைகள் தினம் பார்த்திங்கன்னா ஜனவரி ஐந்து அன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. அதாவது பறவைகளை வந்து இப்போ மொபைல் ஃபோன் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுனால பறவைகள் இனம் வந்து அழிஞ்சிட்டு வர்றதுனால அதை ஊக்குவிக்கும் வகையில் ஜனவரி அஞ்சில் வந்து தேசிய பறவைகள் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. அடுத்து சமீபத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய உள்நாட்டு ரெயின்போ ட்ரவுட் மீன் பண்ணை எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? அதாவது இந்தியாவில் வந்து மிகப்பெரிய உள்நாட்டு ரெயின்போ ட்ரவுட் மீன் பண்ணை அப்படிங்கிறது வந்து தெலுங்கானா மாநிலத்தில் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. அடுத்து பிம்ஸ்டெக் அமைப்பின் புற்றுநோய் சிகிச்சை சிறப்பு பயிற்சி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? அதாவது பிஸ் பிம்ஸ்டெக் அமைப்பு இருக்குல்ல, அந்த அமைப்போட புற்றுநோய் சிகிச்சை பயிற்சி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் எங்கு தொடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலம் விசாகப்பட்டினத்தில் தான் இந்த இரண்டாம் கட்ட பயிற்சி அமைப்பை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. அதுவும் இந்த விசாகப்பட்டினத்தில் உள்ள ஹோமி பாபா புற்றுநோய் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் அங்கே தான் வந்து இந்த பயிற்சி மையத்தை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. அடுத்து உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் மாசு கட்டுப்பாட்டு கப்பலின் பெயர் என்ன? உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் மாசு கட்டுப்பாட்டு கப்பலோட பெயர் பார்த்திங்கன்னா சமுத்திர பிரதாப். இதுதான். இந்த கப்பலை வந்து சமீபத்தில் நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து நம் நாட்டுக்காக சமர்ப்பித்திருக்கார். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோவாவில் கோவாவில் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. அடுத்து உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிற திட்டம் வந்து ரீசெண்டாக வந்து தமிழ்நாட்டில் வந்து தொடங்கியிருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் உள்ள பாடியநல்லூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே வந்து மக்கள் ஒவ்வொருத்தவங்களோட வீட்லேயும் ஒருத்தரோட கனவை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆட்சியை வந்து நடத்தி அவங்கள கனவை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான் வந்து உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிற திட்டத்தின் நோக்கம். அடுத்து ஆதார் சேவைகளை எளிமைப்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய சின்னத்தின் பெயர் என்ன? புதிய சின்னத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா உதய். அடுத்த கேள்வி, புவி சுழற்சி தினம் எர்த் ரொட்டேஷன் டே எப்போது கொண்டாடப்படுகிறது? எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி எட்டு. இந்த தினத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூமி வந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு இரவு பகல் மாற்றத்திற்கு வந்து காரணமாக இருக்குது. அதோட முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் தான் வந்து பூமி சுழற்சி தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. அடுத்து வெளிநாடு வாழ் இந்திய தினம். இது நிறைய டைம் TNPSCயில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, ஜிகேலையும் கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸாடும் கேட்டிருக்காங்க. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் வந்து ஜனவரி ஒம்பது வந்து கொண்டாடப்படுறாங்க. ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து கொண்டாடுறாங்க. கூற்று காரணத்திலே இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை வந்து பிரவாசி பாரதிய திவாஸ், அதாவது என்ஐஆர் என்ஆர்ஐ டே அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் இந்த தினம் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் வருடம் ஜனவரி ஒம்பது தான் தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியா வந்தார். அப்போ நம் நாட்டில் வந்து சுதந்திர போராட்டம் நடைபெற்றிருந்துச்சு. அவர் வந்தது வந்து சுதந்திர போராட்டத்தில் வந்து ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சு நம்மளோட சுதந்திரத்துக்கு வித்திட்டார். அந்த தினத்தை நினைவு கூறும் வகையில் தான் இந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். அதனால் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் தாய்நாட்டிற்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தினத்தின் கருப்பொருள் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தினத்தின் கருப்பொருள் பார்த்தீங்கன்னா வந்தே மாதரத்தின் நூற்றி ஐம்பது ஆண்டுகள். வந்தே மாதரம் தப்பா எழுதுங்க, வந்தே மாதரத்தின் நூற்றி ஐம்பது ஆண்டுகள். இந்த வருஷம் வந்து எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் வந்து கொண்டாடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருடம் ஜனவரி இருபத்தி ஆறில் தான் வந்து நமக்கு வந்து அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைக்கு வந்தது. அந்த தினத்தை நினைவு கூறும் வகையில் தான் இந்த குடியரசு தினம் வந்து கொண்டாடுறாங்க. இந்த வருஷம் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம். அதோட கருப்பொருள் பார்த்திங்கன்னா வந்தே மாதரத்தின் நூற்றி ஐம்பது ஆண்டுகள். அடுத்து, சமீபத்தில் நாசாவில் இருந்து ஓய்வை அறிவித்த இந்திய வம்சாவளி யார்? நாசாவிலிருந்து ஓய்வை அறிவித்த விண்வெளி வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ். அடுத்து, மின்சார விநியோக நிறுவனங்களின் முதல் தேசிய மாநாடு எங்கு நடைபெற்றது? மின்சார விநியோக நிறுவனங்களின் முதல் தேசிய மாநாடு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில தான் நடைபெற்றிருக்கு. அடுத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் பாதுகாப்பு நகரம் எது? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் பாதுகாப்பு நகரமாக அறிவிக்கப்பட்ட நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் உள்ள கிங்டோவா அப்படிங்கிற நகரம் தான் முதல் பாதுகாப்பான நகரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து, எந்த வயதுடைய பள்ளி சிறுமிகளுக்கு ஹெச்பிவி தடுப்பூசி போடப்படுகிறது? எந்த வயதுடைய சிறுமின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது முதல் பதினாலு வயதுடைய சிறுமிகளுக்கு இந்த ஹெச்பிவி தடுப்பூசி வந்து இப்போ செலுத்துறதுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்து, இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக வேலைக்கு செல்லும் மாநிலம் எது? இந்தியாவிலேயே வந்து பெண்கள் அதிகமாக வேலைக்கு செல்லும் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுல. அடுத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் எத்தனை சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது? பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வந்து தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வந்து வளர்ச்சி அடைந்துள்ளது. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து, அரிசி உற்பத்தியின் முன்னிலையில் உள்ள நாடு எது? அரிசி உற்பத்தியில் முன்னிலையில் உள்ள நாடு இந்தியா. இதற்கு முன்னாடி வந்து சீனா வந்து முன்னி முன்னிலையில் இருந்துச்சு. அதை பின்னுக்கு தள்ளி இந்தியா வந்து முதலிடம் பிடித்துள்ளது.
அடுத்து தென்னிந்தியாவின் சிறந்த டேலி மையமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கலைஞர் கணினி கல் கல்வியகம் எங்கு அமைந்துள்ளது? அதாவது தென்னிந்தியாவிலேயே சிறந்த டேலி மையமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கலைஞர் கணினி கல்வியகம் பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள சைதாப்பேட்டையில் தான் வந்து அமைந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து டோட்டலாக முப்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜனவரி மந்தோட ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூஸ் கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.